லக்னத்தில் குரு இருக்கிறார், திக்பலத்தோடு இருப்பார். லக்னத்துல குரு இருக்கிறார்னா ஜாதகருக்கு நல்ல எண்ண ஓட்டங்கள் இருக்கும். கௌரவமான மனிதர், சமூகத்துல கௌரவமா வாழணும், பெயர் புகழோட வாழ வேண்டும், எல்லோரையும் மதிக்கக்கூடிய குணம் ஜாதகரிடம் இருக்கும். அதுபோல் லக்னத்தில் குரு பகவான் அமர்ந்தவருக்கு தெய்வ சிந்தனை, இறை நம்பிக்கைகள் ஏற்படும். தசாபுத்தியின் அடிப்படையில ரொம்ப அவயோக காலகட்டம்னா தெய்வ சிந்தனை இருக்காது. யோகமான காலங்கள்ல நல்ல தெய்வ சிந்தனைகளோடு இருப்பார். தான் சமூகத்திலே கௌரவம் ஆழ வேண்டும்ன்ற எண்ணம், தர்ம சிந்தனைகள் அதிகமா இருக்கும். இல்லாதவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மனம் ஜாதகருக்கு இருக்கும். அதுபோல ரொம்ப நல்ல மனிதராக இருப்பார். அதீதமான நல்ல மனிதராக ஜாதகர் இருப்பார். எந்த ஒரு தீய செயல்களும் செய்யாமல் சட்டத்திற்கு புறம்பாக செயல்படாத நல்ல குணாதிசயங்களோடு லக்னத்தில் இருக்கக்கூடிய குரு இருப்பார். ஒருவேளை அவயோக லக்னம், இப்ப ரிஷப லக்னம் துலாத்தெல்லாம் பிறந்திருக்கிறீங்க, மிதுன கன்னிலன்னா ஓரளவுக்கு அவயோக கிரகமா குரு வருவார். இந்த குரு லக்னத்திலே இருந்தா அப்ப எப்படி இருக்கும்? பண்புகள் நல்லா இருக்கும். அப்ப திரிகோணாதிபதி தொடர்புல இருந்தா அந்த குரு நல்லதுதான் பண்ணி கொடுக்கும். திரிகோண தொடர்புல இல்லைன்னா